ரைட் ரைட்டாக லைட்டாக மூவ் பண்ணுங்கள், லைட்டாக மூவ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கான்ஃபிடென்ட் வரும். திருப்புங்க, திருப்புங்க. ஃபுல்லாக திருப்பிட்டீங்களா? ம், பிரேக் கொடுங்க. இப்போ லெஃப்ட்டு திருப்பிடுங்க. மூணு சுற்று சுற்றிடுங்க. அவ்வளோதான். அப்படியே இருமா, அப்படியே வச்சுக்கோ. ம், இப்போது ஸ்டெடிக்கு வந்துடுங்க. இப்போ லைஃப் லைன் நட போயிட்டுமா? இப்போது ஸ்டெடி பண்ணிக்கோங்க. ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. ரைட் இண்டிகேட்டர் பம்பிங் பண்ணக்கூடாது. ஆக்சல் கொடுங்க. ரைட்டாக ரைட் போங்க. கியரில் மட்டும் கை வைங்கம்மா. கியரில் முதல்ல கை வைங்க. கிளச்சை வேகமாக அழுத்திட்டு ஆக்சல் கலத்துருங்க. இப்போ லெஃப்ட்டு தள்ளி செகண்ட் வாங்க. கிளச்சை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க. அப்படியே ரைட் போங்க. சைடு மிரர் பார்த்து போங்க. ரைட் போய்டுமா. சென்ட்ரல் லைனை ஃபாலோ பண்ணுங்கள். லெஃப்ட் வாங்க. டிராஃபிக் டைம் இது, அதனால தான் அப்படியே இருக்குது. போங்க, ரைட் போங்கம்மா. கிளச் அழுத்திக்காங்க. அப்படியே ரைட் நிதானமாக போங்க. ஏன்னா பைக்லாம் வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க. கவனமாக இருங்க. ஆக்சிடென்ட் மட்டும் தொடாதீங்க. அப்படியே ரைட் போங்கம்மா. அப்படியே இருங்க. கிளச் அழுத்திக்காங்க. ரைட் திருப்புங்க, திருப்பு இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான். இப்போ அப்படியே லெஃப்ட்டுக்கு வாங்கம்மா. லெஃப்ட்டுக்கு வாங்க, லெஃப்ட்டுக்கு வாங்க, லெஃப்ட்டுக்கு வாங்க. அப்படியே இருங்க. ஓகேவா? லெஃப்ட் வாங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்டடி பண்ணிட்டீங்களா? பண்ணிவிட்டு இருங்க. பாருங்கள், சைடில் வராங்க. ஹார்ன் அடிங்க. கொடுங்க, ஆக்சல் கொடுங்கம்மா.